நம்ம நினைக்கலாம் சார், இந்த சேமிப்பு அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துது. நானும் செலவழிச்சேன் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் நம்ம செலவழிக்கிறது தப்பு, சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்தது. இப்போ எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா சொந்த வீடு, காரு எல்லா வசதியோடு இருக்காங்க. நான் ஒரு மிடில் கிளாஸ் அப்படிங்கிறதுனால அவங்க இடத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். ஏன்னா எல்லாரும் மாதிரி ஒரே மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு போகிற இடத்துக்கு நான் போட்டு போகிற நகையை தான் பார்க்குறாங்க ஒழிஞ்சு நம்மளை பார்க்க போகிறது கிடையாது. நீங்கள் எவ்வளோ பாசமாக இருந்தாலும் நகைங்க தான். அப்போ எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க, நான் இடம் வாங்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நான் ஒரு பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று, ஏதோ ஒரு அவசர தேவைக்கு அது உதவுது சார். கண்டிப்பாக நான் ஆர்டி போட்டுட்டு இருக்கேன் போஸ்ட் ஆஃபீஸில்.
இல்லை அது ஓகேப்பா.
அப்புறம் என் பையனுக்கு மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் அமௌண்ட் செலவு பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய சம்பளத்தை முதல் செலவே சேமிப்பாக நான் முடிவு பண்ணிட்டேன் சார். அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அவர் வந்து ஒரு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து என்டர்டைன்மெண்ட் செலவாகுது ஒரு எக்ஸ்ட்ரீம் நினச்சேன்னா, நான் தியேட்டருக்கே போக மாட்டேன்னு சொல்கிறேன், அது ஒரு எக்ஸ்ட்ரீம் இல்லை. அப்போ உங்கள் குழந்தை எப்போ படத்துக்கு போவாங்க, அவங்க வாழ்க்கையில என்ன சுவாரஸ்யம் இருக்கும், அவங்க வாழ்க்கையில என்ன சொல்லுவாங்க, நான் எப்போ இந்த முதல் படத்தை தியேட்டரில் பார்த்தேன், இதெல்லாம் எப்போ அவங்க பேசுவாங்க? இப்போ அவர்களுடைய மகிழ்ச்சி, அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, அது மிஸ் ஆகுது நீங்கள் ஃபீல் பண்ணவே இல்லையா? ஒவ்வொரு வயசுல ஒரு சில அனுபவங்கள் இருக்கும், அவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க, நான் அது இந்த வயசுல ஃபீல் பண்ணுறேன்னு, அது மிஸ் ஆகுதுன்னு உங்களுக்கு ஃபீலே ஆகலையா?
நிறைய நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம் சார். எங்கள் அம்மா எங்கள் என்னை கூட்டு போனது கிடையாது படத்துக்குலாம், ஒரு ஹோட்டல் கூட கூட்டு போனது கிடையாதே.
இல்லைம்மா இல்லைம்மா இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, எங்கள் அம்மா எனக்கு அதை கூட்டு போல, அதே தான் நானே அம்மாவை செய்வேன்னா எப்படி சரி அது? எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு மாதம் பத்து படம் கூட்டு போக மாட்டேன்னா ஓகே, நீங்கள் தேட்டருக்கே கூட்டு போக மாட்டேன்னு சொல்வது எனக்கு இன்னைக்கு தேதிக்கு சரியா இருக்குமான்னு தெரியல. அது வந்து உண்மையிலேயே உங்ககிட்ட பணம் இல்லை, வறுமைன்னா நான் உங்க பக்கம் நிற்பேன். ஆனால் உங்ககிட்ட பணம் இருக்கு, வறுமை இல்லை. ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அதை ஒரு செலவுன்னு நினைச்சு உங்க மகனுக்கோ மகளுக்கோ கிடைக்க வேண்டிய அனுபவத்தை தடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு மாதம் எவ்வளவு செலவாகிறது?
நான் ஒரு பத்து ரூபா கிட்ட செலவு பண்ணுறேன் சார்.
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாய். நான் மாதமே ஒரு முப்பதனாயிரம் ரூபா தான் சம்பளமே வாங்குறேன். அந்த பத்து ரூபா எனக்கான தேவைக்கான அந்த செலவு தேவைப்படுது. மாதத்துக்கு நாலு படம் போயிடுவேன் போயிடுவேன். அதே மாதிரி ஒரு காருக்கு ஒரு பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோல் அடிச்சு ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வருவேன். இதை மன அழுத்தத்தோடு நம்ம ஒரு வேலையை ப்ரெஷரை வச்சுக்கிட்டு நம்ம வேலையே செய்ய மாட்டோம். நாங்கள் அந்த ப்ரெஷரில் வந்துட்டு நாங்கள் சேவிங் பண்ண சேவிங் பண்ணி பின்னாடி நீ என்ன கொண்டு போக போகிற? ஏதோ கொண்டு போக முடியுமா? முடியாது. நீ இப்போ ஒன்றும் இல்லை, ப்ரெஷர் இல்லாமல் நீ ஜாலியாக மாதம் முழுசாக வேலை பாரு, வாரம் ஃபுல்லாக வேலை பாரு. வாரில் ஒரு நாள் உனக்கு பிரேக்கை விட்டு உன்னை ரிலீஃப் பண்ணிக்கோ, ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீக்காக கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ மாதம் பத்தாயிரம் ரூபாய் செலவாகுதுங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு.
ஆமாம்,
எவ்வளோ செலவு? பிரேக்கப் சொல்லுங்களேன், எவ்வளோ செலவு, எவ்வளோ எப்படி செலவாகுது?
பத்து ரூபாய்க்கு செலவுனா நான் இங்கேருந்து காருக்கு பெட்ரோல் போடுவேன். நேராக இங்கேருந்து ஊர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டியிலேருந்து எடுத்தால் நேராக கேரளா போயிடுவேன். கேரளா போயிட்டா நான் பெட்ரோல் அடித்து செலவு பண்ணிட்டு போய் படம் பார்த்துட்டு எனக்கு என்ன ஃபுட்டெல்லாம் பிடிக்குதோ எல்லாம் சாப்பிட்டு.
ஓ, நீங்கள் படம் பார்க்கறதுக்கே கேரளா தான் போகிறது, தமிழில் பார்த்தா ஆகாது.
ஆமாம் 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 ஆஹா தமிழ்நாடெல்லாம் நான் பா அதெல்லாம் இதெல்லாம் கேரளாக்கு ஸ்ட்ரைட்டாக கேரளா போயிட்டு.
ஆனால் முன்னாடிலாம் கோயம்புத்தூர்காரங்க போர் அடிச்சா டீ குடிக்க ஊட்டி போவேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார், அது நம்ம ஊருக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தால் அது நல்லா இருக்கா சார் பார்க்குறதுக்கு?
இப்போ என்ன கோயம்புத்தூர்லேருந்து டேரக்டாக ஊட்டிக்கு போய்,
நம்ம ஊரை தான் பார்த்துட்டோமே, நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்த்துட்டு வருவோமே.
ஓகே, கோயம்புத்தூர் வழி ஊட்டி அப்படியே பாலக்காடு.
ஆமாம், பாலக்காடு அப்படியே போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடித்து சுற்றிட்டு வந்துட்டு ஒரு படம் பார்த்துட்டு பிடிச்ச சாப்பாடெல்லாம், இந்த பிடிச்ச சாப்பாடை நான் இல்லைங்க நாங்கள் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சுட்டு போகிறோம். நான் வீட்டில் செய்கிறதுக்கு வீட்டிலே சாப்பிட வேண்டியது, அது எதுக்கு நீ வெளியூருக்கு போகிற?
உங்க மாத என்டர்டைன்மெண்ட்கான பட்ஜெட் எவ்வளவு?
என்டர்டைன்மெண்ட்க்கு நாங்கள் ஒரு ஒரு செவன் கே போவோம்.
ஏழாயிரம் ரூபாய்.
ஆமாம், ஏழாயிரம். என்னன்னா எனக்கு மூவி போயிட்டு தேட்டரில் தான் பார்க்கணும் மூவி. ஸோ எனக்கு இந்த டிவியில் பார்க்குறதுலாம் பிடிக்காது. கண்டிப்பாக மாதம் நாலு படம் பார்த்தே ஆகணும்.